பொதிகை மலை காட்டுக்குள், பொருணை நதி வீட்டுக்குள், எதுகைகளின் கூட்டுக்குள் இமை திறந்து பிறந்தவளே, நதிவைகை நாட்டுக்குள் நடம் புரிந்த ஏட்டுக்குள் மதிப்புலவர் பாட்டுக்குள் மதுரையிலே வளர்ந்தவளே, தலைமகனாய் வள்ளுவனை, தன் நிலைமகனாய் பாரதியை, கலைமகனாய் கண்ணதாசன் வாலியையும் கண்விழிக்க வைத்தவளே, உன் பிழை மகனாய் கூட என்னை பேச வைத்தால் ஆகாதா? அலை மகனாய் உன் நாவில் என் ஆயுளெல்லாம் போகாதா? வளர்ப்பு மகன் அல்ல நான் உந்தன் வார்ப்பு மகன் எனக் காட்டு. தமிழே, வளர்ப்பு மகன் அல்ல நான் உந்தன் வார்ப்பு மகன் எனக் காட்டு. சிவப்பல்லும் என் நாவில் செந்தமிழை நீ ஊட்டு. அன்னை தமிழுக்கு வணக்கம். உங்கள் அத்துணை பேருக்கும் என் இனிய வணக்கம். புரட்சி பாவேந்தர் பேரவையினுடைய இந்த மாத திங்கள் பேரவையில் பேசுவதற்கான வாய்ப்பை வழங்கிய பேராசிரியர் ஐயா சேலாபதி அவர்களுக்கும், இந்த பேரவையினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் ஐயா குரல்மொழி அவர்களுக்கும், ஐயா நொச்சியம் சண்முகநாதன் ஐயா அவர்களுக்கும், மற்றும் இந்த பேரவையினுடைய உறுப்பினர்கள் அத்துணை பேருக்கும், இங்கே உரையை கேட்பதற்காக அமர்ந்திருக்கின்ற ஆசிரியர் செசிலி அம்மா அவர்களுக்கும், ஐயா கேசவன் அவர்களுக்கும் மற்றும் அத்துணை பேருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு பாவேந்தரும் தமிழும். நான் யோசித்து யோசித்து பார்க்கிறேன். அருவியையும் குருவியையும் மலையையும் மயிலையும் பாடிக்கொண்டிருந்த கவிஞர்கள் காணாமல் போய்விட்டார்கள். தமிழை தாயாக நினைத்த கவிஞர்கள் தற்கால கவிஞர்களாக இருக்க முடியுமா? பெண்ணடிமைத்தனத்திற்கு எதிராக போர்க்குரல் கொடுக்க நினைத்த கவிஞர்கள் போற்றப்படாமல் இருப்பார்களா? சாதிய சிந்தனைகளுக்கு எதிராக சவுக்கடி கொடுக்க நினைத்த கவிஞர்கள் அவர்களுக்கு சாவு என்பது ஒன்று உண்டா என்று நான் யோசித்து பார்க்கிறேன். நான் பாவேந்தர் பாரதிதாசனை படித்த பின்னால் வியந்து பார்க்கிறேன். இந்த மாபெரும் கடலை எந்த ஒரு சிமுலுக்குள் அடக்குவது என்றே எனக்கு தெரியவில்லை. இவரை ஒரு மாபெரும் கவிஞர், ஒரு புரட்சி கவிஞர் என்று சொல்லிவிடுவதா, அல்லது ஒரு நல்ல இதழாளர் என்று சொல்லிவிடுவதா, அல்லது அரசியல் ஆழம் தெரிந்த ஒரு மனிதர் என்று ஒதுக்கி விடுவதா, அல்லது ஒரு சிறந்த நாடக ஆசிரியர் என்று சொல்லிவிடுவதா? இப்படி எந்த சிமுலுக்குள் இவரை அடக்குவது என்று தெரியாமல் வியந்து வியந்து பார்க்கிறேன். இதழ் என்று சொல்லும் போது எனக்கு குயில் என்கின்ற இதழ் நினைவுக்கு வருகிறது. அந்த குயில் என்கின்ற இதழினுடைய ஆசிரியராக இருந்தவர் பாவேந்தர் பாரதிதாசன். ஏதோ தன்னுடைய கருத்தை பிரகடனப்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்த குயில் இதழை அவர் நடத்தவில்லை. இருபத்தி ஒரு புது கவிஞர்களை அறிமுகப்படுத்திய பெருமை அந்த குயில் இதழுக்கு உண்டு. எந்த ஒரு இதழுக்குமே ஒரு பெயர் இருக்கிறது என்றால் அந்த பெயருக்கு கீழே ஒரு வரி குறிப்பிட வேண்டும். இந்த இதழ் இந்த எந்த நோக்கத்திற்காக இயற்றப்படுகிறது, வெளிவருகிறது என்பதை இந்த மக்களுக்கு சொல்ல வேண்டும் இல்லையா? அப்படி அந்த அடி குறிப்பாக என்ன வரியை போடலாம் கவிஞரே என்று கேட்டிருக்கிறார்கள். அப்போது பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லி இருக்கிறார், ஓராயிரம் கவிஞர்களை உருவாக்கும் ஏடு என்று போட்டுக் கொள்ளுங்கள் என்கிறார். கவிஞரே, நம்மிடத்திலே ஓராயிரம் கவிஞர்கள் எல்லாம் இல்லையே என்று கேட்டிருக்கிறார்கள்.
அடுத்த தலைமுறை கவிஞர்களை உருவாக்க வேண்டியதுதான் நம் பணி. எனவே அடுத்த தலைமுறை புது கவிஞர்களை உருவாக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். சொன்னது மட்டுமல்ல, விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிற்கா பாவேந்தர் பாரதிதாசனுடைய பரம்பரை என்று சொல்லக்கூடியவர்கள், பாவேந்தர் பாரதிதாசனுடைய பரம்பரை ஒரு தனிப்பெரும் பரம்பரையாக உருவாகி இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் பாவேந்தர் பாரதிதாசனுடைய அந்த இதழினுடைய வெற்றி. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பற்றி நாம் அனைவருக்குமே தெரிந்திருக்கும். திரையரங்கிலே திரையிலே ஒரு நாயகனுடைய பெயர் திரையிலே தோன்றுகிறது என்றால் ரசிகர்கள் எல்லோரும் ஆரவாரம் செய்வார்கள், எழுந்து நின்று கைத்தட்டுவார்கள். ஒரு இயக்குனருடைய பெயர் அந்த திரையிலே வருகிறது என்று சொன்னால் ரசிகர்கள் எழுந்து நின்று ஆரவாரம் செய்வார்கள், கைத்தட்டுவார்கள். ஆனால் முதன்முறையாக ஒரு பாடலாசிரியரின் பெயர் அந்த திரையிலே வருகிறது என்றால் ரசிகர்கள் எழுந்து நின்று ஆரவாரம் செய்தார்கள் என்றால் அது முதன் முதலாக பாவேந்தர் பாரதிதாசன் கண்டெடுத்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்திற்கு மட்டும்தான் உண்டு. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் ஒரு நாடகத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். அப்போது பாவேந்தர் பாரதிதாசன் சென்று நீங்கள் ஏன் சினிமாவிற்கு வரக்கூடாது என்று சொல்லி சினிமாவிற்கு அழைத்து வருகிறார். இதை நன்றி மறவாமல் பட்டுக்கோட்டையார் அவர்கள் எப்போது பாடல் எழுதினாலும் பாவேந்தர் பாரதிதாசன் நாமம் வாழ்க என்று எழுதாமல் எந்த ஒரு பாடலையும் பட்டுக்கோட்டை எழுதியதில்லை. இதுதான் அந்த குரு பக்தி என்பது. ஒரு கருத்து பொதுவாகவே இருக்கிறது, யாரெல்லாம் நாட்டை பற்றி சிந்திக்கிறார்களோ அவர்களுக்கு வீட்டை பற்றி சிந்திப்பதற்கு அவகாசம் இருப்பதில்லை என்கின்ற ஒரு கருத்து வருகிறது. ஆனால் இது முற்றிலும் தவறு என்பதுதான் என்னுடைய வாதம். சரஸ்வதி பாவேந்தர் பாரதிதாசனுடைய மகள் பெயர். அந்த சரஸ்வதி இருபது ஆண்டுகள் அந்த வீட்டிலே வாழ்ந்து கொஞ்சி விளையாடி அந்த வீட்டை விட்டு திருமணமாகி முதன்முறையாக அந்த வீட்டை விட்டு வெளியே செல்லுகிறார். அப்போது திருமணமாகி அந்த மணமகனோடு புகுந்த வீட்டிற்கு செல்லும் போது பாவேந்தர் பாரதிதாசன் வழி அனுப்புவதற்காக செல்லுகிறார். அப்போது வழி அனுப்புவதற்காக சென்ற பாவேந்தர் சொல்லிக் கொள்ளாமலேயே பாதி வழியிலேயே மகளிடத்திலே சொல்லிக் கொள்ளாமல் திரும்பி வீட்டிற்கு வந்து விடுகிறார். சரஸ்வதிக்கு மிகுந்த கோபம். புகுந்த வீட்டிற்கு சென்று ஒவ்வொரு முறையும் கடிதம் எழுதுகிறார். தன்னுடைய தந்தைக்கு ஒரு முறையும் எழுதியதில்லை, தாய்க்கு மட்டுமே எழுதுகிறார். இதை அறிந்து கொண்ட பாவேந்தர் பாரதிதாசன் தன்னுடைய மகள் சரஸ்வதிக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். கண்ணே கண்ணே, நான் இந்த நீ இந்த கொஞ்சம் விளையாடி அந்த வீட்டை விட்டு நீ வெளியே செல்லும் போது ஒரு போர் வீரன் எப்படி தன்னுடைய வாளை இழந்து தவி தவிப்பானோ அப்படியும் ஒரு போர்க்களத்திலே எந்த ஒரு ஆயுதமும் இல்லாமல் நிராயுதபாணியாக ஒரு போர் வீரன் இருப்பானே, அதை போல நான் நினைத்தேன். அதனால் தான் உன்னிடம் சொல்லிக் கொள்ளாமல் நான் திரும்பி வந்து விட்டேன் என்று சொல்லி இருக்கிறார். நண்பர்களே, சரஸ்வதி புகுந்த வீட்டிலிருந்து பிறந்த வீட்டிற்கு வருகிறார் என்று சொன்னால் அந்த திண்ணையிலேயே ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் சென்று பாவேந்தர் பாரதிதாசன் அமர்ந்து கொள்வாராம். சரஸ்வதி வருகிறார் என்றால் திரும்பி பக்கத்தில் இருக்கின்ற பழனியம்மா, பழனியம்மா என்பது மனைவியினுடைய பெயர், பழனியம்மா குடும்ப விளக்கு வருகிறது.
குடும்ப விளக்கு வருகிறது என்று சொல்லி இந்த இடத்தில் தான் நாம் கவனிக்க வேண்டியது, குடும்ப விளக்கு என்கின்ற காப்பியத்துடைய மைய பொருள் பாவேந்தர் பாரதிதாசனுடைய மகளுடையது. அதனால் தான் சொல்கிறேன், யார் ஒருவர் வீட்டை பற்றி முதலிலே சிந்திக்கிறார்களோ அவர்களால் தான் இந்த நாட்டை பற்றியும் சிந்திக்க முடியும். அவர்கள் பொருளாதாரத்திலே பெரிய வெற்றி அடையாமல் போயிருக்கலாம், ஆனால் அவர்கள் இந்த நாட்டை பற்றி சிந்திக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை வீட்டை பற்றிய கவனம் மட்டும்தான். அந்த சரஸ்வதி சொல்லுகிறார், என்னுடைய தந்தை மிகுந்த மன உறுதி மிக்கவர், மிகுந்த மன உறுதி மிக்கவர். அவருக்கு ஒரு பேரப்பிள்ளை பிறக்கிறது. பேரப்பிள்ளை என்றால் அலாதி பிரியம் பாவேந்தருக்கு. அந்த பேரப்பிள்ளை பிறந்து ஏழே மாதத்திலே இறந்து விடுகிறது. அப்போது கூட கண்ணீர் விட்டு அழாமல் மன உறுதியோடு இருந்தவர் பாவேந்தர் பாரதிதாசன். ஆனால் பாரதியை பற்றி, தன்னுடைய குருவை பற்றி எவரேனும் உதாசீனப்படுத்தினார் என்றால் தன்னையும் மீறி அழுதுவிடக்கூடிய சுபாவம் கொண்டவர் பாவேந்தர் பாரதிதாசன். அருகில் இருப்பவர்கள் எல்லாம் கிள்ளிவிட பார்த்திருக்கிறார்கள். தமிழ் தமிழ் என்று சொல்லிக் கொள்கிறீர்களே, தமிழ் தமிழ் என்று சொல்லிக் கொள்கிறீர்களே, தாசன் என்பது தமிழ் சொல்லா? சொல்லுங்கள், தாசன் என்பது தமிழ் சொல்லா? பாரதி தாசன் என்று பெயர் வைத்துக் கொள்கிறீர்கள். பாரதிதாசன் என்றால் என்ன? பாரதிக்கு அடிமை என்று பொருள். எனவே ஒரு மனிதனுடைய அடிமையாக இருப்பதை நீங்கள் பெருமையாக சொல்லிக் கொள்கிறீர்களா என்று கேட்டு முடிப்பதற்குள்ளாக பாவேந்தர் பாரதிதாசன் சொன்னார், ஆமாண்டா, நான் பாரதியினுடைய அடிமைதான் என்று சொல்லக்கூடிய தைரியம் உள்ள ஒரு கவிஞன் உண்டு என்று சொன்னால் அதுதான் நம்முடைய புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன். கல்கண்டு இதழ் வெளிவருகிறது பாரதியாருடைய மறைவுக்கு பிறகு. அந்த கல்கண்டு இதழிலே பாரதியாரையும் பாவேந்தரையும் ஒப்பிட்டு ஒரு கட்டுரை வெளிவருகிறது. அப்போது அந்த கட்டுரை வெளிவந்த சமயத்திலே பாவேந்தர் பாரதிதாசன் இந்த மக்களிடத்திலே அலாதி பிரியம் இல்லாதவராக இருந்தார். ஆனால் பாரதிதாசனை உயர்த்தி எழுத வேண்டும் என்கின்ற காரணத்தினால் அந்த ஆசிரியர் பாரதிதாசனை கொஞ்சம் உயர்த்தி எழுதிவிட்டார். இதை அருகில் இருந்த கவிஞர்கள் அந்த ஏடை எடுத்துக்கொண்டு வந்து, கவிஞர்களை பாருங்கள், கவிஞரை பாருங்கள், உங்களை பற்றி எவ்வளவு பெருமையாக எழுதியிருக்கிறார்கள் என்று சொன்ன போது பாரதிதாசன் சொன்னார், தவறு, அவன் எழுதியது தவறு, என்னுடைய குருவை மிஞ்சி என்னை எழுதியிருக்கிறான், அது தவறு என்று சொன்னார். இது வல்லவா குரு பக்தி? முளைத்து மூன்று இலை விடுவதற்குள் தன்னுடைய குருவை மிஞ்சிய சிஷ்யர்களாய் வர வேண்டும் என்று நினைக்கின்ற காலகட்டத்திலே தன்னுடைய குருவை மீறி ஒரு வரி எழுதியதற்காக கடிந்து கொண்டார் இல்லையா? அதுதான் குரு பக்தி. நண்பர்களே, ஒரு முறை பாரதி இருந்த இடத்திற்கு பாவேந்தர் சொல்லுகிறார். அப்படி செல்லும் போது அங்கே பாஞ்சாலி சபதம் நூல் இருக்கிறது. அதற்கு முன்னால் எல்லாம் எழுத்துக்கள் எப்படி இருக்கும் என்றால் கடுந்தமிழிலே இருக்கும். கடுந்தமிழ் என்றால் ஒரு கவிஞர் ஒரு கவிதை எழுதுகிறார் என்றால் அது மக்களுக்கு புரியாது. ஆனால் அது மக்களுக்கு புரியாதனால் தான் அவர்கள் மாபெரும் கவிஞர்களாக கொண்டாடப்பட்ட காலம் அது. அந்த சமயத்திலே பாஞ்சாலி சபதத்தை பாவேந்தர் பாரதிதாசன் படிக்கிறார். படித்த பிறகுதான் மக்களோடு மக்களாக, மக்களுக்கு தேவையான, மக்களுக்கு எந்த மொழியில் சொன்னால் புரியுமோ அந்த மொழிக்கு தன்னை தகவமைத்துக் கொள்கிறார். இப்படி பாவேந்தர் பாரதிதாசனுடைய எழுத்தை மாற்றி அமைத்த பெருமை அந்த பாஞ்சாலி சபதத்திற்கு உண்டு. நான் இந்த இடத்துல யோசித்து பார்க்கிறேன், பாவேந்தர் பாரதிதாசனுக்கு பக்தியின் மீதெல்லாம் நம்பிக்கை கிடையாது.
அவருக்கு பக்தி என்று ஒன்று உண்டென்றால் அது பாரதி பக்தி மட்டும்தான். நண்பர்களே, பாரதியார் பாவேந்தர் பாரதிதாசனை ஒரு நாளும் தன்னுடைய அருகிலே அமர வைத்து நீ இதை கற்றுக்கொள், இப்படித்தான் கவிதை எழுத வேண்டும் என்று ஒரு நாளும் சொன்னதில்லை. ஆனால் பாரதியினுடைய அந்த எழுத்துக்கள் எல்லாம் பாரதிதாசனுக்கு பாடம் புகட்டி கொண்டிருந்தன என்பதுதான் நிதர்சனமானது. பாவேந்தர் பாரதிதாசனுக்கு தமிழை பற்றியோ தமிழ் கவிஞர்களை பற்றியோ தமிழ் கலைஞர்களை பற்றியோ எவரேனும் உதாசீனப்படுத்தினார் என்றால் பொங்கி எழக்கூடிய சுபாவம் கொண்டவர் பாவேந்தர் பாரதிதாசன். அதற்கு பல உதாரணங்கள் சொல்லலாம். உதாரணத்திற்கு எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மையார் பெங்களூரிலே கச்சேரி நடத்துகிறார். அந்த கச்சேரியிலே சில கன்னடர்கள் உள்ளே புகுந்து ரகளை செய்கிறார்கள். அந்த கச்சேரியை நிறுத்தக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுகிறது. அப்போது பாவேந்தர் பாரதிதாசன் சென்னையிலே நின்று எந்தெந்த முறையிலெல்லாம் போராட முடியுமோ அந்தந்த ஆயுதத்தின் மூலமாக போராடி இங்கிருந்து அவருக்கு குரல் கொடுத்தார் என்று சொன்னால் அதுதான் பாவேந்தர் பாரதிதாசன். இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் சூழ்நிலை என்ன? இன்றைக்கு இந்தியை திணிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அன்றைக்கு பாவேந்தர் பாரதிதாசன் தமிழுக்கு ஒன்றென்றால் பொங்கி எழக்கூடிய சுபாவம் கொண்டவர். இன்றைக்கு நம்ம எல்லாம் இந்தியை திணிக்க பார்க்கிறார்கள் நம்மிடத்திலே. நாம் தமிழர்களாகிய நாம் எந்த மொழியையும் கற்றுக்கொள்வதற்கு பயந்தவர்கள் அல்ல. ஒருவனுக்கு எந்த மொழி தேவையோ அந்த மொழியை கற்றுக்கொள்ளக்கூடிய இயல்பு வாய்ந்தவன் தமிழன். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே கடல் கடந்து வாணிகம் செய்துவிட்டு வந்தவன் தமிழன். மற்ற நா மற்ற நாட்டினர் எல்லாம் போரிட்டு இங்கே வரும்போது தமிழன் போரிட்டு அங்கே சென்றான். நீ என்னுடைய எல்லைக்கு வராதே என்று எச்சரித்து விட்டு தான் வந்தானே தவிர அந்த பகுதியை இவன் ஆக்கிரமித்துக் கொண்டு வரவில்லை. நண்பர்களே, உலகில் தோன்றிய இந்தியாவில் இருக்கின்ற மொத்த மொழிகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து. அதிலே மூத்த மொழி தமிழ், கடைசி மொழி ஹிந்தி. ஆமாங்க, ஹிந்தி உருவாகி இருநூறு வருஷம் தான் ஆகுது. ஹிந்தியின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் ஜான் ஹில் கிறிஸ்டன் என்பவர். கப்பற்படை பணியாளரா வந்து மொழி ஆய்வுல ஈடுபட்டு இந்துஸ்தானி மொழியை ரெண்டா பிரிச்சு இந்தி இந்துக்களுக்கானதாகவும் உருது முஸ்லிம்களுக்கானதாகவும் ஆக்குறாரு. ஆயிரத்தி எண்ணூறுல உருவான ஹிந்தி மொழியால வட மாநிலத்தில இருந்த லடாக்கி, பாடி, அவதி, சத்தீஸ்கரி, மராத்தி, குஜராத்தி இப்படி இருபத்தி மூன்று மொழிகள் ஹிந்தி மொழியால் மட்டும் அழிந்திருக்கின்றன. திராவிட இயக்கங்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டங்களை காரணமில்லாமல் நடத்தவில்லை. இன்றைக்கு ஒன்றிய அமைச்சர் சொல்கிறார், நீங்கள் இந்தி மொழியை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் உங்களுக்கு தேவையான கல்வி நிதியான ஐந்தாயிரம் கோடியை விடுவிக்க மாட்டோம் என்று சொல்கிறார். இது ஒன்றிய அரசுடைய எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். நண்பர்களே, நான் இந்த இடத்திலிருந்து அறைகூவல் விடுக்கிறேன். நிச்சயமாக இந்த தேசம் இன்னொரு மொழி போருக்கு தயாராகி கொண்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எல்லோரும் சொல்கிறார்கள், இந்தியாவில் இருக்கின்ற மற்ற மாநிலங்கள் எல்லாம் அந்த மொழிக் கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறது, நீங்கள் மட்டும் ஏன் தயங்குகிறீர்கள், இந்த மாணவர்களுடைய கல்வியை நீங்கள் பாதிக்கவில்லையா என்று சொல்லுகிறார்கள். எங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டு கல்வி முறை என்பது உலக தரத்திலான கல்வி முறை என்று இஸ்ரோவில் பணியாற்றுபவர்களும் சொல்லுகிறார்கள், இந்தோனேசியாவிலும் பணியாற்றுபவர்களும் சொல்கிறார்கள். அப்படி உலகத்தரம் வாய்ந்த கல்வியை இந்த மாணவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்ற இந்த மாநிலத்தில் நீங்கள் இந்திய எந்த மொழியில் வேண்டி திணித்தாலும் அதை தமிழ்நாடு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
அப்படி தமிழுக்கு ஒன்றென்றால் துடித்து போகக்கூடிய மனோபாவம் கொண்டவர். நண்பர்களே, வர்ணாசிரமத்தின் மூலம் சாதியாலும் மதத்தாலும் வேறுபட்டு கொண்டிருந்த இந்த தேசத்திலே யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஒற்றை வரியில் உலக உலக மனிதர்களை எல்லாம் ஒன்றிணைத்த ஒரு மொழி உண்டென்று சொன்னால் அதுதான் தமிழ். நம்முடைய தமிழனுடைய நாகரிகம் எப்படிப்பட்டது தெரியுமா? பல இலக்கியங்களை எடுத்து பாருங்கள், பல மொழியினுடைய இலக்கியங்களை எடுத்து பாருங்கள். எழுத்திற்கு சொல்லிலக்கணம் இருக்கும், எழுத்திற்கு இலக்கணம் இருக்கும், சொல்லிற்கு இலக்கணம் இருக்கும். ஆனால் முதன் முதலாக பொருளுக்கு இலக்கணம் கொண்ட ஒரே மொழி நம்முடைய தமிழ் மொழி மட்டும்தான். தொல்காப்பியத்திலே ஒரு வரி வரும், குறிப்பே குறித்தது கொள்ளுமாயின் ஆங்கவை நிகழும். இதற்கு என்ன அர்த்தம்? ஒரு பெண்ணின் மீது ஒரு ஒரு இளைஞன் காதல் கொள்கிறான். அப்படி காதல் கொள்ளும் போது அந்த தலைவியானவள் சம்மதம் சொன்னால், குறிப்பால் சம்மதம் சொன்னால் மட்டும் நீ முன்னேறி செல், இல்லை என்றால் ஒதுங்கிவிடு என்கின்ற காதலில் கூட கண்ணியத்தை கடைபிடித்த ஒரு மொழி நம்முடைய தமிழ் மொழி. நண்பர்களே, இன்றைக்கு தமிழை பற்றி தமிழ் ஒரு மொழியா என்று கேட்கிறார்கள். நான் கேட்கிறேன், ஐம்பத்தி ஆறு மொழி ஐம்பத்தி ஆறு எழுத்துக்களை கொண்ட மலையாளமாக இருக்கட்டும், ஐம்பத்தி இரண்டு எழுத்துக்களை கொண்ட தெலுங்கு மொழியாக இருக்கட்டும், ஐம்பது மொழியை ஐம்பது எழுத்துக்களை கொண்ட கன்னட மொழியாக இருக்கட்டும், முப்பத்தி ஆறு எழுத்துக்களை கொண்ட மராத்தி மொழியாக இருக்கட்டும், இருபத்தி ஆறு எழுத்துக்களை கொண்ட ஆங்கில மொழியாக இருக்கட்டும், நாற்பத்தி எட்டு எழுத்துக்களை கொண்ட இந்தி மொழியாக இருக்கட்டும், அத்தனை மொழிகளுக்கும் தாயாக விளங்கக்கூடிய இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை கொண்ட தமிழ் மொழிதான் அத்தனைக்கும் தாயாக விளங்குகிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஒரு மேடை, கிருபானந்த வாரியார் சிறப்பு சொற்பொழிவாளராக வந்து அமர்ந்திருக்கிறார். பாவேந்தர் பாரதிதாசன் தலைமையேற்றிருக்கிறார். ஆயிரக்கணக்கான ரசிக பெருமக்கள், அவர்களுக்கு மனதிற்குள்ளே ஒரே கொண்டாட்டம். சொல்லவா வேண்டும், கிருபானந்த வாரியார், பாவேந்தர் பாரதிதாசன், ஏதோ ஒரு கருத்து மோதல் இங்கே நடைபெறப் போகிறது என்று ஆரவாரத்தோடு காத்திருக்கிறார்கள். அப்போது சிறப்பு சொற்பொழிவிலே கிருபானந்த வாரியார் எழுந்து பேசுகிறார். அப்போது எழுந்து பேசும்போது அவருக்கே உரித்தான அந்த இசையோடு கூடிய அந்த ஒரு சொற் அந்த ஒரு சொல்லிலே, கனியிட ஏறிய சுளையும் முற்றல் களையிட ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சு பாகிட ஏறிய சுளையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேர் கண்டீர் என்று அவருக்கே உரித்தான அந்த இசையிலே பாடுகிறார். அதற்கு பின்னால் பாவேந்தர் பாரதிதாசன் பேச வரும்போது கிருபானந்த வாரியாருடைய அந்த மொழி பற்றை சிலாகித்து பேசுகிறார். அந்த நிகழ்வு முடிவடைகிறது. சில நாட்கள் கழித்து பாவேந்தர் பாரதிதாசனுக்கு உற்ற துணையாக இருந்த கவிஞர் முருகசுந்தரம் அவர்கள் பாவேந்தரிடத்திலே கேட்கிறார், கவிஞரே, எதுதான் உங்களை இணைத்தது? கிருபானந்த வாரியாரையும் பாவேந்தர் பாரதிதாசனையும் எதுதான் இணைத்தது என்று கேட்டபோது பாவேந்தர் பாரதிதாசன் சொன்னார், தமிழ்தான் எங்களை இணைத்தது, தமிழ்தான் எங்களை இணைத்தது என்று சொல்லி அந்த ஒரு நிகழ்வை சொன்னார் இல்லையா, அதுதான் பாவேந்தர் பாரதிதாசன்.
தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் எப்படி பாவேந்தர் பாரதிதாசன் வெகுண்டெழுவாரோ அதுபோலத்தான் தேசிய ஒருமைப்பாட்டிற்கும் வெகுண்டெழுவார். நண்பர்களே, இந்த இடம்தான் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு காலத்திலே பாரதியை தேசிய கட்சிகள் எல்லாம் கொண்டாடி கொண்டிருந்த சூழலிலே திராவிட கட்சிகளுடைய மேடையிலே பாவேந்தர் பாரதிதாசனை ஒரு வரியாவது தொட்ட ஒரு வரியாவது தன்னுடைய பேச்சிலே தொடாமல் பேச்சாளர்கள் கீழே இறங்க மாட்டார்கள். நாவலர் நெடுஞ்செழியன் பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறந்து சிறுத்தையை வெளியேவா என்று சொல்லும் போது பார்த்து கொண்டிருந்த பொதுமக்களின் ஒவ்வொருவரின் நடம்பு புரைக்கும் இல்லையா? அப்படி திராவிட கட்சிகளின் மேடையிலே பாவேந்தர் பாரதிதாசன் பரவலாக காணப்பட்டுக் கொண்டிருந்தார். ஆனால் தேசிய ஒருமைப்பாட்டிற்கும் பாவேந்தர் பாரதிதாசன் குரல் கொடுத்தார். இந்த இடம்தான் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சீனாவிற்கும் இந்தியாவிற்கும் ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது என்றால் அந்த போர்க்களத்திலே ஒரு சீக்கியன் ஆயுதத்தால் போராடி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், அவன் அடிபடுகிறான் என்று சொன்னால், இங்கிருந்து சீனாவிற்கு எதிராகவும் கவிதை எழுதியவர் பாவேந்தர் பாரதிதாசன். அவரை நாம் ஒரு சிமிழுக்குள்ளே அடக்க முடியாது, அதுதான் உண்மை. இறுதி ஆசையாக பாவேந்தர் பாரதிதாசனுக்கு இருந்தது பாரதியை பற்றி ஒரு திரைப்படம் எடுக்க வேண்டும் என்பதுதான். அது பாவேந்தர் புரொடக்ஷன்ஸ், பாவேந்தர் தயாரிப்பு நிறுவனம் என்கின்ற ஒன்றையும் உருவாக்கினார். ஆனால் அது நிறைவேறாமலே போனது. திரைப்படம் எடுக்க வேண்டும் என்று சொன்னபோது எல்லோரும் சொன்னார்கள், ஐயா பாண்டியன் பரிசு எடுக்கலாம் என்று சொன்னார்கள். அப்படி பாவேந்தரும் பாண்டியன் பரிசு எடுக்கலாம் என்கின்ற ஒரு முடிவுக்கு வருகிறார். அப்போது சொன்னார், அப்போது எல்லாருமே கேட்டார்கள், விமர்சனம் வரும் இல்லையா, எல்லாரும் கேட்டார்கள், எழுபது வயசு இந்த ஆளுக்கு எதற்கு இந்த சினிமா ஆசை என்று கேட்டார்கள். அப்போது பாவேந்தர் பாரதிதாசன் சொன்னார், இந்த திரைப்படத்தை நான் எடுத்தால் ஒரு இரண்டு லட்சம் லாபம் கிடைக்கும் இல்லையா? நான் இந்த இடத்தில் அந்த கருத்தை சொல்வது சால பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நான் ஒரு திரைப்படம் எடுத்தால் இரண்டு லட்சம் லாபம் கிடைக்கும் இல்லையா? அந்த இரண்டு லட்சத்தை கொண்டு நட்டநடு சென்னையில் ஒரு மிகப்பெரிய நூலகத்தை நிறுவுவேன் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, அந்த நூலகத்திலே நலிவுற்ற கவிஞர்களை நான் வேலைக்கு அமர்த்துவேன் என்று சொன்னார். நண்பர்களே, அந்த கருத்து தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க புத்தக கண்காட்சிகளாக இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் பாவேந்தர் பாரதிதாசனுடைய அந்த ஆசை. தமிழால் பாரதி தகுதியுற்றதும் பாரதியால் தமிழ் தகுதியுற்றதும் என்று பல இடங்களிலே குறிப்பிடுகின்ற பாவேந்தர் பாரதிதாசன் பல்வேறு இடங்களில் தன்னுடைய குருவை மிஞ்சிய சிஷ்யராகவே தன்னுடைய எழுத்தின் மூலமாக காணப்படுகிறார். பாரதியார் சொல்லுவார் பாரதியார் சொல்லுவார் காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா என்று சொல்லுவார். அதே பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லும் போது காலைப்படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி, நூலைப்படி, கற்பவை கற்கும்படி, வள்ளுவர் சொன்னபடி, கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதவர் வாழ்வதெப்படி என்று சொல்லுவார். நான் இந்த இடத்தில் தான் பாரதியையும் பாவேந்தரையும் ஒப்பிட்டு பார்க்கிறேன். ஏன் பாரதி காலையில் மட்டும் படிக்க சொன்னார்? ஏன் பாரதி காலை மதியம் இரவு எப்போதும் படி என்று சொன்னார்? இந்த இடத்தில் தான் நம்முடைய ஒப்புமை நிறுவுகிறது.
பாரதியார் அவர் இருந்த நிலையிலிருந்து கருத்தை தெரிவித்தார். பாவேந்தர் பாரதிதாசன் அடித்தட்டு மக்களில் ஒருவராக இருந்து அந்த கருத்தை வெளியிட்டார். இதுதான் பாவேந்தர் பாரதிதாசன் கிடையான ஒற்றுமை. நண்பர்களே, பாவேந்தர் பாரதிதாசன் சொன்னார், தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்று சொன்னார். ஒரு மொழியை தன்னுடைய உயிருக்கு இணையாக ஒரு கவிஞன் சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் பாவேந்தர் பாரதிதாசன். தூங்கும் புலியை பறை கொண்டெழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டெழுப்பினோம், தீங்குறு பகைவரை இவனின்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம் என்று வீர வரிகளால் தூங்கி கொண்டிருந்த தமிழர்களை தட்டி எழுப்பிய ஒரு கவிஞன், மாபெரும் கவிஞன் பாரதிதாசன். பாரதி காதலை பற்றி சொல்லும் போது, காதலினால் மானிடருக்கு கலவி உண்டாம், கலவியிலே மானிடருக்கு கவலை தீரும், காதலினால் மானிடருக்கு கவிதை உண்டாம், காணம் உண்டாம், சிற்ப முதற் கலைகள் உண்டாம், ஆதலினால் காதல் செய்வீர் உலகத்திலே என்று சொன்னார். இது என்ன தெரியுமா? இந்த உலகம் என்பது காதலால் ஆனது, எல்லாவற்றும் காதலால் ஆனது. ஓவியம் தீட்டப்படுவதும், இந்த சிற்பங்கள் வடிக்கப்படுவதும், கானங்கள் இசைக்கப்படுவதும் அத்துணைக்கும் அடிப்படையாக இருப்பது காதல். ஒரு இளைஞன் எதிர்பாலினத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவியை ஈர்க்க தன் வசப்படுத்துவதற்காக மேற்கொள்ளக்கூடிய இத்தனையும் காதல் தான் அடிப்படை என்று சொன்னார். ஆதலினால் காதல் செய்வீர் உலகத்திலே என்று சொன்னார். பாவேந்தர் பாரதிதாசன் ஒருபடி மேலே சென்று சொல்லுகிறார், மங்கை ஒருத்தி தரும் சுகமும், மங்கை ஒருத்தி தரும் சுகமும் எங்கள் மாத்தமிழ் கீடில்லை என்றுரைப்போம் என்கிறார். நண்பர்களே, ஒரு மங்கை ஒருத்தி தரக்கூடிய அந்த சுகத்தை விடவும் என்னுடைய தமிழ் மொழி இன்பமானது என்று சொல்லி இருக்கிறார் என்றால் அதுதான் பாரதிதாசன். இன்னொன்று, கண்ணடித்து அழைக்கும் ஒரு கட்டழகி தன்னை எண்ணம் ஒத்திருந்தால் நீர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு பெண் ஒரு இளைஞனை பார்த்து கண்ணடிக்கிறாள், அவள் கண்ணடிக்கிறாள் என்பதற்காக அவள் சரியானவளா தவறானவளா என்ற கோணத்திற்கு செல்லாதே, உன்னுடைய எண்ணத்திற்கு ஒத்திருக்கிறாளா என்று பார் என்று அது அவளுடைய விருப்பம், அவள் விருப்பத்தை தெரிவிக்கிறாள். உன்னுடைய எண்ணம் ஒத்திருந்தால் நீ சம்மதம் சொல் என்று இப்போதல்ல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் ஒரு கவிஞனால் தைரியமாக சொல்ல முடிந்ததென்றால் அது பாவேந்தர் பாரதிதாசனால் மட்டும்தான். தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை அந்த தாயே தடுத்தாலும் விடாதே என்று சொல்லி இருக்கிறார் என்றால் அதுதான் பாவேந்தர் பாரதிதாசன். நண்பர்களே, மு மேத்தா ஒரு வரி சொல்லுவார், வைகறை பொழுதிற்காக வார்த்தை தவம் இருக்கும் வானம்பாடிகளே, வைகறை பொழுதிற்காக வார்த்தை தவம் இருக்கும் வானம்பாடிகளே, ஓ வானம்பாடிகளே, இந்த பூமி பந்தை நெம்புகின்ற அந்த நெம்புகோல் கவிதையை உங்களில் யார் எழுதப் போகிறீர் என்று கேட்பார். நான் அந்த கவிதையினுடைய மொழிபெயர்ப்பாக அதற்கு விடையாக நான் ஒரு இரண்டு வார்த்தையை சொல்கிறேன். அந்த கவிதைக்கு பதிலாக பாரதிதாசன் எங்கே என்பதுதான் நம்முடைய விடையாக இருக்கும். நண்பர்களே, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பாரதிதாசன் இறந்த போது ஒரு இரங்கற்பா பாடியிருப்பார்.
பகுத்தறிவு காவலர்களாய் பகுத்தறிவு காவலர்களாய் எழுத்துக்களை விட்டுவிட்டு சென்று விட்டாய் பாரதிதாசனே. பகுத்தறிவு காவலர்களாய் உன்னுடைய எழுத்துக்களை விட்டுவிட்டு சென்று விட்டாய். பாரதிதாசன் என்பது இனி ஒரு தனி மனிதனின் பெயர் அல்ல. பாரதிதாசன் என்பது இனி ஒரு தனி மனிதனின் பெயர் அல்ல. அது இன்ப தமிழ் மொழியின் ஒரு அற்புதமான கவிதை தொகுப்பு என்று சொன்னார் என்றால் அதுதான் பாவேந்தர் பாரதிதாசன். இந்த தமிழ் மண்ணிலே இத்தனைக்கும் இன்றைக்கு நூற்றாண்டு கடந்தும் ஒரு பேரவையின் மூலமாக இன்றைக்கும் பாரதிதாசன் கொண்டாடப்படுகிறார் என்று சொன்னால் அதுதான் பாரதியினுடைய தமிழ் பற்று. இன்றைக்கு பல சான்றோர்கள் பேச இருக்கின்றார்கள். அப்படி சான்றோர்கள் பேசுகின்ற அவையிலே ஒரு பேச்சாளனுக்குரிய இலக்கணம் என்பது குறித்த நேரத்தில் முடித்து விடுவது என்பதுதான். அப்படி சான்றோர்கள் இருக்கின்ற அவையிலே அப்படி நான் நேரத்தை எடுத்துக்கொண்டு பேசினாலும் அது அறிவுடைமை ஆகாது என்கின்ற அனுபவத்தின் விளைவாக சாக்காடு என்னை தொடர்ந்து வந்தால் என்ன, சமுதாயம் என்னை தூக்கி எறிந்தால் என்ன, ஆக்கமெல்லாம் நான் இழந்து தவித்தால் என்ன, அடுக்கடுக்காய் துயர்களை வதைத்தால் என்ன, தூக்கியனை வளர்த்தவரே வெறுத்தால் என்ன, துணைவர்களே பகைவர்களாய் போனால் என்ன, நாக்கிருக்கும் வரை தமிழை பேசி நான் இருப்பேன் நான் நிலத்தின் நன்னலம் நாடி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.